சாயி இராமாயணம் அத்தியாயம் 49. மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. மனம் எப்படியோ அப்படியே பாவமும். ஹரிபாபுவின் அனுபவமும் அவ்வாறே. ஞானிகளை பரீட்சை செய்து பார்க்க வேண்டுமென்ற ஆசையே அவருடைய இயல்பு. ஆன்மீக முன்னேற்றத்தில் அவர் மனம் பதிக்கவில்லை. சமத்த சாயி ஒரு மகா அனுபவர் என்பதை நண்பர்களும் உறவினர்களும் அவர்களுடைய அனுபவங்களால் விவரித்தனர். அந்த புதுமையை தாமே நேரில் பார்க்க வேண்டும் என்பது ஒன்றுதான் அவர் ஷிரடி சென்றதற்கு காரணம். ஞானியின் பாதங்களில் ஜீவனை வைத்து இறைவனை அடைய வேண்டும் என்னும் விருப்பம் அவர் மனதில் சிறிதளவும் இல்லை. பச்சோந்தியால் எவ்வளவு தூரம் தாண்ட முடியும்? அற்புதம் காண வேண்டுமென்ற ஒரே நோக்கத்துடன் ஞானியின் வாயிற்படிக்கு சென்றவருடைய தொலைந்து போன புத்தம் புதிய சோடி செருப்பே அவர் இருந்த இடத்தை தேடிக்கொண்டு வந்தது. கேவலம் ஒரு ஜோடி செருப்பு துளைந்து போனதால் என்ன பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்க முடியும்? ஆயினும் அதை பற்றி அவருடைய மனம் ஓயாமல் அரித்து கொண்டிருந்ததால் செருப்பு திரும்பி வரும் வரை மனம் அமைதியடையவில்லை. ஞானிகளை அடைவதற்குண்டான மார்க்கங்கள் இரண்டு. ஒன்று பக்தி, இரண்டாவது ஞானம். ஆனால் ஞான மார்க்கத்தில் களைப்பு விண்ணளவு. பக்தி மார்க்கத்தின் முயற்சிகள் சுலபமானவை. பக்தி மார்க்கம் அவ்வளவு சுலபமெனில் ஏன் எல்லாரும் அந்த வழியில் நடப்பதில்லை? ஏனெனில் அதற்கு பெரும் பாக்கியம் தேவைப்படுகிறது. அது இருந்தால்தான் அவ்வழியில் நடக்க முடியும். கோடி ஜென்மங்களில் புண்ணியம் ஒன்று சேரும் போதுதான் ஞானிகளின் அருகே செல்ல முடியும். ஞானிகளை சென்றடையும் பாக்கியம் கிடைப்பவர்களுக்குத்தான் பக்தி மலரும். நமக்கு தெரிந்ததெல்லாம் உலகியல் வாழ்வுதான். நம்முடைய பற்றுகளும் அதன் மீதே. அதிலிருந்து விடுபடும் வழியை அறியோம். மனத்தின் இயல்பு இவ்வாறிருக்கும் போது பக்தி எப்படி உண்டாகும்? நம்முடைய பக்தி எவ்வளவோ அவ்வளவே நாம் அடையும் பேறுகளும். இந்த விதி எக்காலத்துக்கும் பொருந்தும். இதன்படியே எல்லாம் நடக்கும். இதை பற்றி எள்ளளவும் மனமயக்கம் வேண்டாம். இரவு பகலாக புலனின்பங்களை அனுபவிப்பதற்காக நாம் சாயியை சுற்றி குழுமியுள்ளோம். ஆகவே நமக்கு கிடைப்பனவும் அவையாகத்தான் இருக்கும். அதே சமயம் வீடு பேறு நாடுபவர்களுக்கு பரமார்த்தம் கிடைக்கும். ஆக இப்பொழுது சோமதேவ சுவாமி என்னும் பெயர் கொண்டவரும் சாயியை சோதித்து பார்க்க ஷிரடிக்கு நேரில் வந்தவருமான இன்னொரு நபரின் கதையை கேளுங்கள். 1906ஆம் ஆண்டு உத்தர காசியில் ஒரு தர்ம சத்திரத்தில் தங்கியிருந்த காலத்தில் சோமதேவ சுவாமி பாயீஜி என்ற மனிதரை சந்தித்தார். கைலாசவாசியும் பிரசித்தி பெற்றவருமான ஹரி சீதாராம் தீட்சிதரின் சகோதரர் இந்த பாயிஜி.
பத்ரிகேதார் புனித பயணம் சென்றபோது வழியில் பாயிஜி சோமதேவ சுவாமியை சந்தித்தார். பத்ரிநாத், கேதார்நாத் தரிசனத்தை முடித்துக்கொண்டு பாயிஜி மலைப்பாதையில் கீழே இறங்கினார். வழியில் ஒவ்வொரு ஊராக கடந்து வந்தபோது பல சத்திரங்களை கண்டார். ஒரு சத்திரத்தில் ஜாத்ரிகள் சிலர் அமர்ந்திருப்பதை பார்த்தார். அவர்களில் ஒருவர் பிற்காலத்தில் ஹரித்வார் சுவாமி என்னும் பெயரால் எல்லாராலும் அறியப்பட்டார். அவர் பாபாவின் வசீகரிப்புக்கு உள்ளானார். முதலில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின்னர் வழியில் பரஸ்பரம் சந்தித்த போது குசலம் விசாரித்தனர். சந்தோஷமாக உரையாடினர். பேச பேச நட்பு மலர்ந்தது, பிரேமை வளர்ந்தது. ஒருவரை ஒருவர் வசிப்பிடம் பற்றிய விவரங்களை கேட்டு அறிந்து கொண்டனர். நீங்கள் ஹரித்வாரில் வசிக்கிறீர்கள், நாங்கள் நாக்பூரில் வசிக்கிறோம். நீங்கள் எப்பொழுதாவது அந்த பக்கம் வரும்படி நேர்ந்தால் எங்களுக்கு தரிசனம் தாருங்கள். திருத்தல பயணமாக நாகாபுரிக்கு வந்தால் எங்களுடைய இல்லத்தில் புனிதப்படுத்துங்கள். மறுபடியும் தரிசனம் தாருங்கள். சிறிய சேவைகள் செய்ய எங்களை அனுமதியுங்கள். எங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய இல்லத்தில் பாதம் பதித்து அதை புனிதமாக்க வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை. சுவாமிஜி பதில் கூறினார், நாராயணர் உமது இச்சையை பூர்த்தி செய்வாராக. 1906ஆம் ஆண்டு உத்தரகாசி பிரதேசத்தில் இருவருக்கும் இடையே நடந்த சம்பாஷணை மேற்கண்டவாறு. பரஸ்பரம் விலாசத்தை கேட்டு தெரிந்து கொண்டனர். மைதானத்தை விட்டு வெளியே வந்தவுடன் பிரிந்தனர். 5 ஆண்டு காலம் கழிந்தது. சுவாமிஜி சாயியை சந்திக்க வேண்டிய வேளை நெருங்கியது. பாயிஜியை காண வேண்டுமென்ற உந்துதல் சுவாமிக்கு ஏற்பட்டது. ஆகவே 1911ஆம் ஆண்டு சுவாமிஜி நாக்பூருக்கு வந்தார். சாயிநாதரின் பவித்திரமான சரித்திரத்தை கேட்டு ஆனந்தம் அடைந்தார். ஷிரடி கஷேத்திரத்தை சுவாமிஜி சென்றடைவதற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்தபின் பாயிஜி ஒரு சிபாரிசு கடிதமும் கொடுத்தார். இதன் பிறகு சுவாமி நாக்பூரை விட்டு வெளியே கிளம்பினார். மன்மாடில் இறங்கிய போது கோபர்காம் ரயில் வண்டி தயாராக காத்திருந்தது. கோபர்காமில் ஒரு குதிரை வண்டியில் ஏறி ஆனந்தம் நிரம்பியவராக சுவாமிஜி சாயி தரிசனத்துக்கு சென்றார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.